அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அவசர தேவைக்கு உடனடியாக ரிசிக்கை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கு ஒரே ஒரு ஆயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஆயத்தை ஓதணும் அப்படின்னு சொன்னால் மூன்று நிமிஷத்தில் நம்ம கேட்கக்கூடிய பணத்தை அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு வழியில் நமக்கு உதவிகளை செய்வான். நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு ஏற்கனவே எழுதப்பட்டது தான். ஆனாலும் அதை திருத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்முடைய துஆவிற்கு இருக்குது, இது போல் அமல்களுக்கு இருக்குது. எனவே எந்த ஒரு அமலையுமே நீங்கள் சந்தேகிக்காதீங்க, விளையாட்டாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக அந்த ஒரு அமல் கூட நம்முடைய வாழ்க்கையை மாற்றலாம், நம்முடைய அவசரத்திற்கு அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அற்புதமான ஆயத்து அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக பண உதவியை கொடுக்கக்கூடியது. அது என்ன ஆயத்து அப்படின்னா, அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி எர்சுகு மையஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹுதான் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவன், இன்னும் அவன் நாடியவர்களுக்கு உணவளிப்பதில் அவன் சக்தி வாய்ந்தவனாகவும் மிகைத்தவனாகவும் இருக்கின்றான். எவ்வளோ அற்புதமான ஒரு வார்த்தைகளை கொண்ட வசனமாக இருக்குது பாருங்கள். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓதுங்க. இதை எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா ஒன்பது முறை நம்ம உச்சரிக்கணும். ஏதாவது அவசர தேவை அப்படின்னா வேறு எந்த அமல்களும் எங்களுக்கு ஞாபகத்துக்கு இல்லை அப்படின்னா இந்த ஆயத்தை ஒழு செஞ்சுட்டு ஒரு ஒன்பது முறை உச்சரிங்க. அல்லாஹ்விடமிருந்து ஏதாவது ஒரு வழியில் எங்கிருந்து பணம் வரும்னே தெரியாது, அல்லாஹாலா உங்களுக்கு பரக்கத்தாக கொடுப்பான். இன்னும் இதை தொடர்ந்து ஒவ்வொரு ஃபஜருக்கும் நம்ம ஒன்பது முறை ஓதிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கிறது போய் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்குற அளவிற்கு அல்லாஹாலா ரிசுக்கில் பரக்கத் செய்கிறான். இன்றைக்கு நூற்றில் ஐம்பது சதவீதம் நபர்கள் ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறது இந்த நிலையை அடையிறதுக்கு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் மிகச்சிறப்பான இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹாலா செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை தருவான். நீங்கள் கேட்குற எல்லா உலக செல்வங்களையும் அல்லாஹாலா காலடியில் தருவான். அந்த அளவு இது மிக சிறப்பான ரிசுக்கை வரவழைக்கக்கூடிய ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. அது கட்டாயம் அடுத்தவங்க கிட்ட கொண்டு போகிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதவியாக இருக்கும். அதோட இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே பங்கு போட்டு பிரித்து கொள்ளலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.